நாங்க வந்து இந்த வீடியோஸ்லாம் இதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு இருந்தது தான். இப்போ வந்து நாங்க வந்து மறுபடியும் இந்த மாதிரி அப்டேட்ஸ் வந்து நாங்க வந்து கொடுக்க தான் போறோம். இப்போ வந்து நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, கரூர் மாநாட்டில் நடந்த ஒரு விஷயம். அந்த விஷயத்த அந்த விஷயத்தை வச்சு இப்போ சோசியல் மீடியால என்னென்ன நடக்குது, ஆக்சுவலாக கரூர்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நம்ம இந்தியாவுக்கே ஒரு கருப்பு தினம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் வந்து அங்கே நடந்திருக்கு. ஆக்சுவலாக செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நாமக்கல் மற்றும் கரூர் இந்த ரெண்டு இடத்துல டிவிகே கட்சியுடைய தலைவர் thalapathy vijay அவர் வந்து மீட்டிங் மீட்டிங் வச்சு பேச போறாரு அப்படிங்கிற அப்டேட் வந்து முன்னாடியே நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நாமக்கல்ல வந்து காலையில எட்டே முக்கால் மணிக்கும், கரூர்ல வந்து மதியம் பன்னெண்டு மணிக்கும் விஜய் வந்து வரப்போறாரு, கட்சி மீட்டிங் வந்து அங்கே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்து முந்தின நாளே அவங்களுடைய சோசியல் மீடியா பக்கத்துல வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
எம்ஜிஆர் தாத்தா இருக்கும்பொழுதா இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் அவங்க கட்சி ரிலேட்டடா வர வர வராங்கன்றதை பாக்குறத விட, அதுக்கு வந்து அதான் சொல்றாங்களே தொண்டர்கள் அப்படி இப்படி செயலாளர் பொருளாளர் அப்படியெல்லாம் தான் அவங்க போவாங்க கரெக்டாக டீம் ஃபார்ம் பண்ணி.
ம்.
ஆனா வீட்டில் இருக்கிற பொண்ணு ஒரு மாசமா இருக்கிறவங்க கூட ஓடி போய் பார்க்குறாங்க, குழந்தைங்களாம் தூக்கிட்டு போய் அழைச்சிட்டு போய் பார்க்குறாங்க. அப்படின்னும் பொழுது அவங்க ஒரு நடிகர் அவங்கள பார்க்கணுன்றது எல்லாருக்குமே பொதுவாக ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அந்த ஆசையே வந்து இப்போ அத்தனை குடும்பத்துக்கும் வந்து காவு வாங்கிடுச்சு.
thalapathy vijay அவர்கள் வந்து நாமக்கல்ல காலையில எட்டே முக்காலுக்கு தான் பேச போறாரு அப்படிங்கிறது மாதிரி அறிவிச்சிருந்தாலும் அவர் அங்க வர்றதுக்கு மதியம் ரெண்டு மணி ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. ஸோ லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையுமே சாரி கேட்குறாரு. அதுக்கப்புறம் கட்சி சம்மந்தமா நிறைய விஷயங்கள் வந்து பேசுறாரு. ஒரு இருபது நிமிஷம் மட்டும் பேசிட்டு அங்கிருந்து அப்படியே கரூருக்கு வந்து கிளம்புறாரு. கரூர்ல வந்து கரூர்ல வந்து அவங்க கேட்ட டைம் என்ன அப்படின்னா மதியம் மூணு மணில இருந்து பத்து மணி வரை அவங்க வந்து அங்க அனுமதி கேட்டிருக்காங்க. ஆனா மதியம் பன்னெண்டு மணிங்கிறப்பெல்லாம் முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட பிளானா இருந்துச்சு. ஆனா நாமக்கல் டு கரூர் இந்த ரோடு முழுக்கவே ஃபுல்லா பிளாக், நிறைய டிராபிக் ஜாம். அதனால thalapathy vijay அவர்கள் வந்து கரூருக்கு ரீச் ஆகும்போது நைட்டு ஏழு மணி ஆயிடுச்சு. ஒரு நடிகரோட ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், அது காலையில பத்து மணிக்கு முதல் ஷோ அப்படின்னா மிட் நைட் பன்னெண்டு மணில இருந்தே வெயிட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ காலையில பன்னெண்டு மணிக்கு மீட்டிங் அப்படிங்கிறப்போ காலையில ஏழு மணில இருந்தே அந்த இடத்துல வந்து கூட்டம் கூட ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி இந்த மீட்டிங் நடக்க போற இடம் வந்து ஒரு குறுகலான ஒரு பாதை, ஒரு ரோடுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரோடோட போட்டோ வந்து நான் காமிக்கிறேன். ஸோ ரொம்ப குறுகலான பாதை. இந்த இடத்துல ஒரு பெரிய நடிகரோட மீட்டிங்கை வைக்கிறதுக்கு எப்படி அவங்களால இந்த இடத்த ஓகே பண்ண முடிஞ்சுது அப்படிங்கிறது தெரியல. அது ஒரு விஷயம்.
கட்சிக்கு விஜய் அண்ணா வந்து இந்த டிவிகே இதோட விஷயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவ்வளோ ஃபேன்ஸு.
ம்.
இப்போ வந்து நாட்டுக்கு நல்லது செய்ய போகிறதுக்காகவும் வரும்பொழுது இன்னும் அதிகமாக தான் ஆகும்.
அதுக்கான அந்த இடம் வந்து கரெக்டா அமைச்சு கொடுத்துருந்தா ஒண்ணுமே இல்லை.
ஆமா.
அப்படியே கொடுத்தாலும் மனுஷால் மேலேயும் ஒரு தப்பு இருக்கு. எந்த இடம் போனாலும், ஒரு கோவிலுக்கு போனாலும், ஒரு ரேஷன் கடைக்கு போனாலும், ஒரு ஒரு எந்த ஒரு இடமா இருக்கட்டுங்க, ட்ரெஸ் வாங்குறதுக்கு ஆஃபர் போடுறாங்க, தீபாவளி ஆஃபர், பொங்கல் ஆஃபர், அந்த மாதிரி ஒரு ஆஃபர் போடுறாங்க, கிறிஸ்மஸ் ஆஃபர் அப்படிலாம் போடுறாங்கன்னா அந்த அந்த இடத்துலயும் போயிட்டு இந்த மாதிரி நெரிசல், இந்த மாதிரி போயிட்டு கை காலை நசுங்கிட்டு வர்றது, எனக்கு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு.
ஆஃபர், இலவசம்.
நம்ம போறது போறோம், குறையும் சொல்றோம். நாம கரெக்டா போறதும் ஒரு பக்கம் இருக்கணும். நாமளை நாம தாங்க ஃபர்ஸ்ட் பாத்துக்கணும்.
ஆமா. சோ
அடுத்தவங்களை ஃபர்ஸ்ட் சொல்றதுக்கு முன்னாடி நாமளை நம்ம ஃபர்ஸ்ட் பாத்துக்கணும். அதுலயும் இன்னொன்னு, இப்ப சனி ஞாயிறு லீவ் பண்ணும் பொழுது குழந்தைங்களையும் அழைச்சிட்டு போனது அது ரொம்ப பெரும் தப்பு.
ஆமா. அதுக்கப்புறம் ம்.
ஸ்கூல்ல இருந்திருந்தா கூட அந்த பிள்ளைங்க நல்லா இருந்திருக்கும்.
அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, காலையில இருந்தே அந்த இடத்துல வந்து கூட்டம் அதிகமாக, அதிகமாகி, அதிகமாகி இந்த டிராஃபிக் லேட் ஆனது அந்த கூட்டத்த வந்து ரொம்ப அதிகமாக்கிருச்சு. அதே மாரி அந்த காலையில இருந்து நெறைய பேர் சாப்பிடாம இருப்பாங்க. தண்ணி குடிக்காம இருப்பாங்க. ஒரு மீட்டிங் அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து பக்கம் பக்கம் எல்லாமே ரேட் கொஞ்சம் அதிகப்படுத்திருவாங்க அந்த டைம்ல. ஸோ காலையில இருந்து தண்ணி குடிக்காம இருந்தது ஒண்ணு, சாப்பிடாம இருந்தது ஒண்ணு. ஸோ அவர் வந்து என்ட்ரி ஆகி அவர் மீட்டிங்ன்னு ஆரம்பிச்சு அந்த மைக்க புடிச்சு பேச ஆரம்பிக்கும்போதே, அந்த இடத்துல வந்து ஆம்புலன்ஸ் வந்து கிராஸ் ஆக ஆரம்பிக்குது. அதுல கொஞ்சம் டிலே ஆகுது. இப்போ வந்து ஒரு குறுகலான பாதை. அந்த இடத்துல மீட்டிங் சொல்லி ஆன இது பண்ணிட்டு ஓகே பண்ணிட்டாங்க. ஸோ இத்தன பேர் கூடியிருக்கிற இடத்துல ஒரு ஆம்புலன்ஸ் வருது. அந்த டைம் ஒரு பிரேக் ஆகுது. திடீர்னு ஒரு ரெண்டு டைம், மூணு டைம் வந்து அந்த இடத்துல பவர் கட்டும் ஆயிருக்குது.
அதுக்கப்புறம் மரத்தெல்லாம் உடைச்சு போட்டிருக்காங்க.
ம்.
ஒரு சிலர் மரம் விழுந்துடுச்சுன்றாங்க, ஒரு சிலர் மரத்தை உடைச்சு வேணும்னே போட்டாங்கங்கிறாங்க. இது நாங்க யாரும் போய் நேர்ல போய் பார்க்க கிடையாது. மீடியாவும் மீடியாவை வந்து மீடியா எல்லா மீடியா பீப்புள்ஸ் எல்லாரும் போயிட்டு பாதிக்கப்பட்டவங்களையும் பேட்டி எடுக்கிறாங்க, அந்த இடத்துல பார்த்தவங்க வேடிக்கை பார்க்குறவங்களையும் பேட்டி எடுக்கிறாங்க. அவங்களோட இதை தான் நாங்கள் இப்போ சொல்றோம். ஏன்னா முழுமையாக உட்காந்து பார்த்தோம், அப்படியே மனசு முறிஞ்சிடுச்சு.
ம்.
ம்
அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. அதுல வந்து ஒரே ஒரு டாபிக் தான். அதாவது நாமக்கல்ல பேசின விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப இருக்கிற ஆளுங்கட்சிக்கு நீங்க ஓட்டு போட்டாலும், சென்ட்ரல்ல இருக்கிற பிஜேபிக்கு போட்டாலும் ஒண்ணுதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அங்க கன்வே பண்ணியிருந்தாரு. அதாவது மூச்சுக்கு முந்நூறு வாட்டி அம்மா அம்மான்னு சொன்னாலும், அவங்க யாரு கூட இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அவங்க கூட தான் இப்ப கூட்டணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஆளுங்கட்சி, எதிர்கட்சி ரெண்டு கட்சியுமே கொஞ்சம் இது பண்ற மாதிரி தான் பேசியிருந்தாரு. அதே மாதிரி கரூர் வந்து எந்த அந்த இடத்துல வந்து எந்த ஒரு கட்சி வந்து மெஜாரிட்டி அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த இடத்துல வந்து என்ன பேசணும் என்ன பேசணும் அப்படிங்கிறத அவர் வந்து கரெக்டாக தெளிவாக தான் வந்திருக்கிறாரு. அவர் என்ன பேச போறாரு அப்படிங்கிறதையும் அங்க இருக்கிறவங்க தெளிவா புரிஞ்சிருக்கிறாங்க போல. ஸோ அதனால இப்படி நடந்திருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறைய மீடியால வந்து போட்டுட்டு இருக்காங்க.
அப்படின்றது ஒரு தரப்போட கருத்து. பெரிய பெரிய ஆட்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ஏன்னா அவர் பேசினது வந்து இதுதான், பாட்டிலுக்கு பத்தே ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு பாடலோட தான் அங்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு. அதை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரத்துல பவர் கட்டு, ஆம்புலன்ஸ் நடுவுல போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அதுல கூட்ட நெரிசல் கண்டிப்பா ஆயிருக்கும். அதே மாதிரி கரூர்ல வந்து ஒரு இருபது நிமிஷம் தான் அவர் வந்து பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் அங்கிருந்து அவர் திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வந்து சென்னைக்கு வந்து ரிட்டர்ன் வந்து வந்துட்டாரு. அந்த சமயத்துலதான் இந்த நியூஸ் வந்து வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி அந்த இடத்துல வந்து சில தள்ளுமுள்ளுகள், நெரிசல்கள்லாம் ஏற்பட்டு சில உயிர்கள்லாம் அந்த இடத்துல தவறி இருக்கு அப்படின்னு சொல்லி நியூஸ்கள் வந்து வர ஆரம்பிக்குது.
ஒரு அக்காவோட பேட்டியில என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அஞ்சு டீம் இறங்குச்சு அப்படின்றாங்க.
ம்.
இன்னொருத்தவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க, வாயை பொத்தி என்னோட செயின் எடுத்துட்டாங்க, என்னோட மொபைலை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க மாஸ்க் போட்டுட்டு அவங்க அதாவது அவங்க முகத்த காமிக்காம பிளர் பண்ணி அவங்க ஒரு தரப்பு குடுத்துருக்காங்க. மீடியாவே வீடியோ எடுத்து போட்டிருக்கு.
ஸோ அங்க நடந்த விஷயம் இதுதான் அப்படிங்கிறது வந்து இன்னும் யாருக்குமே தெரியாது.
யாரும் போயிட்டு நேர்ல பார்க்கல. நம்மளுக்கு எதுவும் முழுமையா தெரியாது.
ம்.
ஆனா நாங்க பார்த்த எல்லா மீடியாஸ் போர்ட்டல்ல இதுவா இருக்கட்டும், வீடியோஸு அவங்க பண்றதுல வந்து சித்தரிச்சியும் நெறைய இருக்கு. நல்லதாவும் நெறைய அதாவது நல்லதானா அங்க நடந்த விஷயங்கள் எல்லாம் வந்து டிச்சுக்குள்ள வந்து அத்தன கட்சி கொடி. அதுக்கப்புறம் டிச்சுல இருந்து நெறைய உசுர்கள எடுத்திருக்கிறாங்க. முகம்லாம் சேதாரம் ஆயிருக்கு. ப அது சின்ன நிசுல இருந்து வயசானவங்க வரைக்கும். இதுல வந்து க அந்த டிச்சுக்கு பக்கத்துல அத்தன ஒரு மரம், செடி, கொடிங்கலாம் இருக்கு. அது எப்படி அதுக்கும் இதுக்கும் கனெக்ஷன்ன்றது கொஞ்சம் கூட ஏத்துக்கவே முடியல.
அதாவது அந்த இடத்துல நெரிசல் ஆயிடுச்சு. அந்த இடத்துல இருந்து எப்படியாச்சும் தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க அங்க எகிறி குதிச்சு போகும்போது சில உயிர்கள் வந்து அந்த இடத்துல வந்து தவறி இருக்கு.
ஆ.
அப்படியே லிஸ்ட் போட்டு ம்.
குழந்தைங்கலாம் கத்திருக்கு. குழந்தைங்கலாம் அப்படியே கால விதிச்சு அப்போ பவர் கட் ஆகும்போது ஏதோ ஒண்ணு ஆயிருக்கு. அது அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
ம்.
நம்ம யாரும் போய் நேரானிக்கு போய் பார்க்கல. ஏன்னா சிசிடிவி உடைஞ்ச வீடியோஸ் போட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் நெறைய எல்லாரோட ஸ்லிப்பர் இருக்குது. எல்லாரோட ட்ரெஸ்ஸும் லேடீஸ் ட்ரெஸ் எல்லாம் இருக்குது அதுல.
ம்.
எல்லாரோட ட்ரெஸ் எல்லாம் ச கிழிஞ்சு கிடக்கு கீழ போட்டு.
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அன்னைக்கு வந்து நடந்துருச்சு. ஸோ நைட்டு ஒரு பதினொன்று, பதினொன்னே முக்கால் அந்த டைம் இருக்கும்போது விஜய் அவர்கள் வந்து சென்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ இந்த நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது அவர் வந்து ஒரு ட்வீட் மட்டும் தான் போடுறாரு. அதாவது இதயம் நொறுங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் வந்து போடுறாரு. அதுக்கப்புறம் இந்த சோசியல் மீடியால வந்து இது பாலிடிக்ஸ் மாதிரி கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மீடியால என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சில பேர் வந்து அது எப்படி இந்த சம்பவம் நடந்து அந்த அரை மணி நேரத்துக்குள்ள இந்த ஆளுங்கட்சியில இருந்து இத்தனை பெரிய கைகள்லாம் அங்க வருவாங்க, ஸோ ஹாஸ்பிட்டல் முழுக்கவே அந்த இடத்துல அவங்க தான் இருக்கிறாங்க, ஸோ அவங்க வந்து இது ஏதோ திட்டமிட்டு சதி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்புல சொல்றாங்க.
ஆமா.
இன்னொரு தரப்பு என்ன இருக்கு அப்படின்னா, அது எப்படி இவங்க விஜய் அவர்கள் மாநாடு அப்படின்னாலே ஒரு நடிகர், பெரிய நடிகர் இப்ப அரசியல்ல வந்திருக்காரு, அவருடைய ஸ்பீச் கேட்க நிறைய பேர் வருவாங்க, அவங்களுக்கு ஏன் இந்த இடத்த வந்து அலர்ட் பண்ணாங்க, ஸோ இந்த இடத்த சூஸ் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு சைடு வந்து பேசுறாங்க. இது வந்து இவருடைய கட்சி மீட்டிங்ல வேற ஏதோ ஆட்கள் வந்து உள்ள பூந்துட்டாங்க ம் அப்படிங்கிற மாதிரி நிறைய மாத்தி மாத்தி நியூஸ் வந்து காலையில இருந்து போய்கிட்டே இருக்கு.
அதான் அஞ்சு டீம் இறங்குனாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அக்கா சொல்றாங்க.
சில நியூஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா, அந்த சம்பவம் நடந்த இடத்துல இருந்து ஒருத்தர் வந்து, அதாவது அந்த இடத்துல நான் இந்த இடத்துல தான் நின்னேன், இந்த இடத்துல இது நடந்துச்சு அப்படிங்கிறது ஒண்ணு சொல்றாங்க. இன்னொருத்தங்க என்ன சொல்றாங்க, அங்கங்க மயங்கி விழுறாங்க, அவர் விஜய் வந்து பார்த்துட்டே இருக்காரு, தண்ணி பாட்டில் கூட கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆனா அவங்க எல்லாமே ஃப ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
அது நம்ம வீடியோவிலே வந்துச்சு. அவர் விஜய் பேசிட்டே இருக்கும்போது ஒருத்தர் முன்னாடி மயங்கி விழுறாரு, அவரே தண்ணி பாட்டில் எல்லாம் தூக்கி போட்டாரு, வண்டியில இருந்து நிறைய தண்ணி பாட்டில் எல்லாம் தூக்கி கொடுத்தாரு. ஆனா அவங்க வந்து அதை பார்க்கலையா என்னன்னு தெரியல, அவர் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி சிம்பிளா சொல்லிட்டாங்க.
இப்ப நம்ம என்ன தெரியுமா சொல்லணும் இந்த தருணத்துல?
ம்.
நம்ம உடம்புல நல்ல ரத்தமும் இருக்குது, கெட்ட ரத்தமும் இருக்குது.
ம்.
நம்ம உடம்புல வந்து சாப்பிடுறோம், அதுடையா வெளிய போகுது. அந்த மாதிரி நல்ல மனுஷாள் இருக்கும்போது கெட்ட மனுஷாலும் இருப்பாங்க. ஆனா அதே வாழ்க்கையா வாழ்ந்துட்டு போனா அங்க ஒண்ணுமே இருக்காது. அதாவது அ இதுல கிரியேட் பண்ணியும் ஒரு தரப்புன பண்றாங்க. காசுக்காக துட்டு, காசு.
ம்.
அது என்னவோ நம்ம போய் பார்க்கல, நடக்கிறத தான் சொல்றோம். அந்த மாதிரி ஒரு தரப்பு இப்படி. இன்னொரு தரப்பு வந்து அவங்களோட கஷ்டம், வலி, அந்த அதுல வந்து ஒரு சிலர்லாம் அந்த ஒன்றரை வயசு குழந்தை, அது என்ன நெனச்சிருக்கும் அந்த உலகத்துல? யோசிங்க.
அதே மாதிரி இதுல வந்து பத்து பேர் சின்ன பசங்க, பதினாறு பேர் வந்து பெண்கள், ஒரு பதிமூணு பேர் வந்து ஆண்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இன்னொன்னு இதுல ஸ்கூல் படிக்கிற பசங்க ஒரு அப்- ஒருத்தர், நான் வந்து என் பிள்ளைய ஸ்கூல் சேர்த்துட்டு வந்தேன், அவங்க ஹாஸ்டல்ல நின்று படிச்சிருப்பாங்க போல அந்த தம்பி, பதிமூணு வயசு பக்கம்னு நினைக்கிறேன். அவர் எங்களுக்கு தெரியாது, அவன் படிச்சுட்டு இருக்கிறான், அவன் அங்கதான் இருக்கிறான்னு நான் நினைச்சேன், அப்புறம் பார்த்தா எங்களுக்கு இந்த மாதிரி நியூஸ் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு அப்பா கதறல். இன்னொருத்தவங்க ஒரு பையனும் ஒரு பொண்ணும் மதுரை லவ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டில் யாருமே அக்செப்ட் இல்லை. இந்த சைடு தாய் அந்த சைடு தாய் கதறாங்க, இந்த சைடு அக்செப்ட் கிடையாது, அந்த சைடு அக்செப்ட் கிடையாது. ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்க வீட்டில் அவங்க வந்து ஃபுல்லாக பெர்மிஷன் வாங்கி ஒத்துட்டாங்க. ஒத்துட்டு அவங்களுக்கு நிச்சயதார்த்தமா, நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு நாள் முன்னுக்கூட்டி இதுங்க இங்கே இந்த ப்ரோக்ராமுக்கு அது கூட சொல்லலை, நாங்கள் மாடியில இருந்து தான் பார்க்க போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஆனால் அவங்க அந்த இடத்துக்கு போயிருக்காங்க, மாடியிலேருந்து இறங்கி வர இடத்துல அப்படி ஆயிடுச்சுன்றாங்க. ஒரு செல்ஃபி ஒன்று போட்டிருக்காங்க, ரெண்டு பேரும் கடைசியாக எடுத்த பிக்கு. அதுவே அவங்களோட கடைசியா அந்த நிச்சயதார்த்தமும் எதுவும் இல்லை, வாழவும் இல்லை. அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி உயிர் போனது தான் மிச்சம். எல்லாருக்காகவும் நம்ம வந்து ப்ரே பண்ணிப்போம், அவங்க ஆத்மா சாந்தி அடையட்டும்னு. இன்னொன்று இதுல ரொம்ப கொடுமை, ஒருத்த ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அவங்க எட்டு மாசம் மாசமா இருக்கிறாங்க, அவங்க வீட்டில் இருக்கிறாங்க. ஆனா அவங்க ஹஸ்பண்ட் இங்க தவறிட்டாரு. இந்த மாநாட்டுக்கு வந்து போய் சொல்லிட்டு போயிருக்காரு. நான் சும்மா தான் ஃப்ரெண்டு கூட வெளில போறேன்னு சொல்லியிருக்காரு, அவரும் தவறி இருக்கிறாரு. அந்த பிள்ளைக்கு இன்னமும் தெரியாதான் நான் எட்டு மாசம் மாசமா இருக்குது. இன்னும் அவங்க வீட்டுக்காரர் தவறினது இன்னும் சொல்லலை. ஆனா இப்ப இந்த மூணு நாள்ல தெரிஞ்சு ரெண்டு நாள்ல தெரிஞ்சுட்டு இருக்கோம் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் ஒரு வீட்டுல ஒரு அம்மா காது கேட்காதவங்க, அவங்க பையன் அவ்வளோ பாப்பானாமா, அவங்களுக்கு சாப்பாடுலாம் செஞ்சு கொடுத்து எல்லா பணிவிடையும் அவங்க தான் அந்த அந்த தம்பி தான் செஞ்சிருந்துருக்குது. இருபத்தி அஞ்சு வயசுன்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு இன்னும் கல்யாணம்லாம் முடிக்கல. அந்த தம்பியும் தவறிடுச்சு இந்த மாநாட்டுக்கு போயிட்டு. அவங்களும் ஏதோ ஒரு பொறுப்புல இருக்காங்க போல அந்த தம்பி. அதுக்கப்புறம் இன்னொரு வீட்டுல ஒருத்தர் மட்டும் தான் நிர்கதியா நிக்கிறாரு. அம் ஒய்ஃபு தவறியாச்சு, ரெண்டு பொண்ணு, ரெண்டு பொண்ணு பசங்க ட்வின்ஸ் போல. எப்படியும் அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு பத்து வயசு இருக்கும், ரெண்டு பிள்ளைக்குமே பத்து வயசு எட்டு வயசு பக்கம் இருக்கும். மூணு பேர் அந்த வீட்டுல தவறியாச்சு. அந்த வீட்டுக்காரர் நிர்கதியா நிக்கிறாரு. இன்னும் நிறைய வயசானவங்க, நம்மளோட கம்யூனிட்டி டேப்ல கூட நாங்கள் போஸ்ட் பண்ணியிருப்போம், அதுல எத்தனை பேர் தவறி இருக்காங்கன்றது நாங்கள் பார்த்தது. ஒரு சேனல்ல போட்டிருந்தாங்க, அதை தூக்கி போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் இன்னொரு அம்மாவுக்கு மாறு விலகி இருக்கு. அத்தனை ஒரு அந்த உசுறு போகும்போது எவ்வளோ வலிச்சிருக்கும், எத்தனை பேர் ஏறி மிதிச்சிருப்பாங்க, குழந்தைங்கள்லாம் கதறி இருக்கு. இத்தனை பேர் அத்தனை பேர்னு சொல்லி என்ன நடக்க போகுது சொல்லுங்க? அவ்வளோ உசுறு போயிடுச்சு.
எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஆக்சுவலா இதோட எண்டிங் வந்து நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, இது வந்து ஒரு கட்சி மீட்டிங் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஒரு கட்சி மீட்டிங்ல அவர் என்ன பேச போறாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு காமன் சென்ஸ் இருக்கு. ஸோ அந்த இடத்துல குழந்தைங்களை கூட்டுன்னு போலாமா வேணாமா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணியிருக்கணும். ஒண்ணு, இது வந்து விஜய் அவர் வந்து இங்க இருக்கிறாரு, அவங்களுக்கு வந்து கரூர்ல வேலுச்சாமிபுரத்துல வந்து இந்த இடத்துல இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்கு, இதுல இவ்வளோ மக்கள் கூடலாம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. இது வந்து அங்க லோக்கல்ல கரூர்ல இருக்க கட்சியில இருக்கக்கூடிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஆளுங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அப்படி இருந்தும் இந்த இடத்த சூஸ் பண்ணது வந்து மகா தப்பு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல இவ்வளவு பேர் கூடுவாங்கன்னு தெரிஞ்சும் அந்த இடத்துல தான் நாங்க பெர்மிஷன் கொடுப்போம் அப்படின்னு சொன்னது அடுத்த தப்பு. ஸோ இந்த மாதிரி நிறைய தப்புகள் அந்த இடத்துல வந்து இருந்திருக்கு. அதே போல இந்த இடத்துல வந்து ஆக்சுவலா என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு நிறைய கடைங்கள்ல சிசிடிவி இருக்கும். ஆனா அந்த சிசிடிவி எதுவுமே இல்ல. நிறைய சிசிடிவிலாம் உடைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ வந்து இப்போ டிவிகே கட்சியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து சிபிஐ வந்து எங்களுக்கு இன்வெஸ்டிகேஷன் பண்ணாதான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதாவது விஜய் அண்ணா தரப்புல ஒரு சைடு கேஸ் கொடுத்துருக்காங்க.
கட்சியை பொறுத்தளவுல இதுக்காகவே ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து போட்டிருக்கோம்.
போ போடணும் போடணும்னு கேட்டிருக்காங்க.
அவங்க வந்து போட்டிருக்காங்க.
போட்டாச்சா?
ம். இப்போ போட்டிருக்காங்க. போட்டு இப்போ அதோட விசாரணை எல்லாம் போக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத அவங்க வந்து விசாரிச்சு அவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுவாங்க.
சப்மிட் பண்ணுவாங்க.
அப்போ வந்து இது யார் மேல தப்பு இருக்கு அப்படிங்கிறத வச்சு அதுக்கு அப்புறம் தான் thalapathy vijay வந்து அரெஸ்ட் ஆவாரா மாட்டாராங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ இதுக்கு மேலேயாச்சு மக்கள் வந்து கொஞ்சம் தெளிவா இருங்க. ஏன்னா ஒரு கோவிலா இருக்கட்டும், ஒரு கோவிலா இருந்தா ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் கியூல நின்று வெயிட் பண்ணி அந்த இடத்துக்கு போவாங்க.
அவேர்னஸோட இருக்கணும்.
ஆனா அந்த கடவுளை தரிசனம் பண்ற அந்த ரெண்டு செகண்ட் அப்படியே ஒரு நெரிச்சு பண்ணுவாங்க பாருங்க.
அந்த சாமியை கூட பார்க்க முடியாது.
ம். ஒரு கோவிலுக்கு போறதா இருக்கட்டும், ஒரு படத்துக்கு போற விஷயமா இருக்கட்டும், இல்ல இலவசம்னு அறிவிக்கிற அந்த ஒரு இடமா இருக்கட்டும், கடைகள்ல நிறைய ஆஃபர் போட்டிருக்கு அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், எந்த இடத்துக்கு போனாலும் இந்த கூட்டம், அந்த நெரிசல், அந்த ஒரு பொறுமை இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தாங்க இழப்புகள் அதிகமா இருக்கும்.
ஃபுட் ஆஃபர் எதுனாலும் இழப்புகள் அதிகமாக தான் இருக்கும்.
அதே போல thalapathy vijay அவர்கள் வந்து ஆல்ரெடி நிறைய மீட்டிங்ல வந்து சொல்லியிருக்கிறார், நான் வர்ற இடத்துக்கு வந்து குழந்தைங்களை வந்து அழைச்சின்னு வராதீங்க, அதே போல ட்ரிங்க்ஸ் பண்றவங்க வராதீங்க, அந்த மாதிரி சில கண்டிஷன்லாம் அவர் வந்து சொல்லியிருக்கிறார்.
கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறாரு.
ம். ஆனா அதையும் மீறி நான் வந்துதான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி வந்திருக்கிறாங்க. வந்தவங்க வந்து கரெக்டா ம்
நிறைய பேர் பொய் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க, நிறைய பேர் அடம் பிடிச்சி வந்திருக்கிறாங்க. அதாவது அந்த விதி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போல. வீட்டில் உள்ளவங்க சொல்லி கூட அவங்க போயே ஆகணும்னு நின்று இருக்காங்க பார்த்தீங்களா. ஒருத்தவங்க தவறாங்கன்னா அவங்களுக்கு முன்னக்கூட்டியே கொஞ்சம் ஒரு சில விஷயம் தெரியும்னு சொல்லுவாங்க. அதுல யார் யாருக்கு தெரிஞ்சதோ. ஆனா எத்தனை வழிகளோட போய் சேர்ந்திருப்பாங்க, குழந்தையில இருந்து வயசானவங்க வரைக்கும் எத்தனை வழிகள் அப்படி போட்டு மிதிச்சிருக்கிறாங்க.
விஷயம் வந்து இதுக்கு மேல நடக்காம பாத்துக்கிறது அப்படின்னு சொல்றதை விட இதுக்கு மேல அலர்ட்டா இருங்க. அதாவது எல்லாருமே ஒரு மனுஷங்க தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து உணர்ற வரைக்கும் இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து திரும்ப திரும்ப நடந்துகிட்டே தான் இருக்கும். அதாவது பெரிய மனுஷர்களா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும்ங்க, அவங்கள போய் பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு நம்ம அவங்கள பார்த்தா நம்ம வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு மாற்றம் நடக்குமா அப்படின்னு கேட்டா எதுவுமே நடக்கிறது போறது கிடையாது.
எவ்வளோ மீடியாஸ் வந்துச்சு, எவ்வளோ ஆன் லைவ் போடுறாங்க.
ம்.
அதை உட்காந்து வீட்டுல இருந்தே பார்த்தா, இப்ப நேரா போய் பார்த்தா கூட அந்த அளவுக்கு அவங்கள வந்து கிளியரா பார்க்க முடியாது.
இப்
அவங்க பேசுறத அந்த அளவுக்கு ஒன்றும் கேட்க முடியாது. அதே வீட்டில் உட்காந்தா நல்லா கேட்கலாம். அதே மாதிரி <clears throat> நல்லா கேட்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் வந்து நல்லது செய்யணும்னு வந்திருக்கிறாரு. உண்மையா சொல்றேன். இல்லைன்னா அந்த பாட்டு பாடியிருப்பாரா? நீங்க யோசிங்களேன், மக்கள் முட்டாள் கிடையாது, நல்லா யோசிங்களேன். பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு அழகா பாடியிருக்கிறாரு அண்ணன். எப்படி சொல்றதுன்னு நம்மளுக்கு வந்து சுத்தி சுத்தி பார்த்தா ஒருத்தன் வந்து நல்லது செய்ய வரான்னா அவனுக்கு ஆயிரம் அடிகள் விழும். அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். ஆனா அதை தாங்கி என்ன வந்தாலும் அப்படியே பலவீனம் ஆகாம பின்தாங்காம முன்னுக்கு போயிட்டு ஏறி போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வழியே வேற மாதிரி இருக்கும். நல்லது நடக்கும்னு நாங்க நம்புறோம். சொல்றாங்களே, நீங்க கொஞ்சம் கலரா இருக்குது, இது தண்ணி பாட்டில், அது வேற பாட்டில், அதுதான்.
ஆமா.
இதுல நம்ம வந்து பாலிடிக்ஸ் பேசல, இதுல வந்து நம்ம கட்சி எதுவுமே கொண்டு வரல. நாம வந்து அங்க நடக்கிறத நம்ம பேசுறோம். நாம நம்மளுக்கு தனி மனித சுதந்திரம் இருக்கு, பேசுறதுக்கு கருத்து சுதந்திரம் எல்லாருக்குமே இருக்கு, குழந்தைங்களுக்கு கூட இருக்குது.
அவ்வளோதான்.
அதனால எங்களோட கருத்தை தான் நாங்க சொல்றோம். நாங்க நேரா அன்னைக்கு போய் பார்க்கல, ஆனா ஃபுல்லா அலசி ஆராய்ஞ்சோம், எல்லாத்தையும் பார்த்தோம். உட்காந்து சாப்பிட்டோமோ இல்லையோ உட்காந்து பார்த்தோம். சாமி கும்பிட்டுட்டு வந்து பேசலாம்னு நினைச்சோம். எப்படினாலும் மனசுல நினைச்சுக்கிட்டே வந்து பேசுவோம். இதுல இருந்து முறியடிச்சு திரும்பவும் வந்து எதை எதை ஒழிக்கணுமோ அதை அதை ஒழிச்சிடணும். எது எது நாட்டுக்கு நல்லதோ அதெல்லாம் இருக்கணும். அது இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இந்த இடத்துல இந்த நாற்பத்தோரு ஆன்மாக்கள் அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க வந்து இதுல நல்லது எது அப்படிங்கிறத மட்டும் நிலைநிறுத்திட்டு கெட்டது எல்லாத்தையும் அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட வந்து ப்ரே பண்ணிப்போம்.
அவங்க இருந்து அவர் என்ன நல்லது செய்ய வந்தாரோ அதை கண்டிப்பா நடத்துவாங்க. தெய்வமா இருந்து நம்ம அவங்க ஆத்மா சாந்தி அடையணும் நம்ம வேண்டிப்போம். திரும்ப ஒரு தப்பு இந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் டிவியில தான் நிறைய பார்ப்போம், படத்துல அதுல இதுல. ஆனா இப்போ ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு கருப்பு தினம், ஒரு மாசத்துக்கு இத்தனை க- அதாவது எத்தனை இன்னும் என்னென்னத்தை பார்க்க போறோமோ தெரியல. கருப்பு தினம் அதிகமாயிட்டே போகுது. அது ஒழியணும்.
நம்ம சொல்ல வந்ததை நம்ம சொல்லி முடிச்சிட்டோம்.
சொல்லிட்டோம்.
சரி, ஓகே, பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லாம் சேஃபா இருங்க. இப்ப திரும்ப திரும்ப நாங்க சொல்றது அதான். போறது உசுறு வந்து ஒரு டைம் தான், போச்சுன்னா திரும்ப வராது. சொல்லுவாங்க மறுபிறவி, ஆஹ் இரும் இன்னும் இத்தனை ஜென்மம் இருக்கும் அத்தனை ஜென்மம் இருக்கும் அப்படிலாம் இல்லை. போயிட்டா அவ்வளவுதான், முடிஞ்சது. கண்ணை மூடிட்டா முடிஞ்சது. சேஃபா இருங்க, குடும்பத்தை பாருங்க, குழந்தை குட்டிகளை எங்கெங்க அழைச்சிட்டு போகணும் எங்கெங்க அழைச்சிட்டு போகக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் எங்கெங்க போகணும் எங்கெங்க போகக்கூடாது, எந்த இடத்துல போனா நம்மளுக்கு சேஃபு, எந்த இடத்துல போனா நம்மளுக்கு நட்டம், எந்த இடத்துல போனா உசுறு போகும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்குங்க. Okay, bye.